நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பேராவூரணி தொகுதி பொறுப்பாளர் அரவிந்தன் அவர்கள்.
விழிப்புதான் விடுதலைக்கு முதல் படி என்று கற்பித்த நம்முயிர் தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனை நெஞ்சில் சுமந்து என்னுடைய எழுச்சியும் புரட்சியுமான வணக்கம். பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கின்ற தமிழ் தேசிய அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகள் எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் கரம் பற்றி பதினான்கு ஆண்டுகளாக உண்மையும் நேர்மையுமாக உண்மையும் நேர்மையுமாக நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் உறுதியாக வெல்வோம். உன்னை ஒருவனாலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையிலும் தோற்கும் வரை. அந்த நம்பிக்கையோடு நிற்கிறோம். நாங்கள் உறுதியாக வெல்வோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்கள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோர்க்கும் ஞாபகம் செய். முழங்கு சங்கே முழங்கு. சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம். செந்தமிழ் நாட்டின் உரிமைகளை இழந்தோம். பொங்கும் உணவில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசம்ங்கிறாரு. அதே மாதிரி நாங்க உறுதியா வெல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணா செந்தமிழன் சீமான் முதலமைச்சர் ஆவது உறுதி. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. அந்த நம்பிக்கை நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சினா நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது, நகைச்சுவை பண்றது, எங்களெல்லாம் பார்த்தா பயப்படுற ஆள் மாதிரிடா இருக்கு. பயப்படுற ஆள் மாதிரி இருக்கடா. எங்க அண்ணன் கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு. கண்ணியத்தோட பேசணும், மக்கள் உரிமைகளை எடுத்து பேசணும், மக்களுக்கு இணக்கமா இருக்கணும், அவங்களுக்கான சேவைகளை செய்யணும். அவன் தான் என் தம்பின்னு இருக்காரு. கட்டுக்கோப்பா வச்சிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. எங்களை பார்த்தா பயப்படுற மாதிரியா இருக்கு. அதிகாரம் அண்ணல் புரட்சி அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. அந்த அதிகாரம் எங்க அண்ணன்ட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறோம். தமிழ் தேசிய பிள்ளைகள் எங்க அண்ணன்ட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஒரு நாள் நாங்கள் உறுதியாக வெல்வோம். அந்த காலம் ரொம்ப நாள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் சீமான் முதலமைச்சர். நீ என்ன செஞ்சிருவ? இன்னைக்கு பேசுற நாடும் நமதே நாற்பதும் நமதேன்னு அதிகாரத்தில் இருக்கீங்க, அதனால பேசுறீங்க. உறுதியாக நாங்கள் வெல்லுவோம். நம்பிக்கையுடன் இருங்க. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக உழவர் பாசறை.